salem த்துல தன்னோட சொந்த பெரியம்மாவையே ஒரு நபர் கரண்டியால அடிச்சு கொலை செய்த சம்பவம் அரங்கேறி இருக்கு. salem மாவட்டம் கருக்குப்பட்டி பகுதியை சேர்ந்தவங்க தொன்னூற்று நான்கு வயது மூதாட்டியான ராஜம்மாள். இவங்க தன்னோட கடைசி மகளோட பராமரிப்புல இருந்துட்டு வந்திருக்காங்க. இந்த நிலையில சம்பவத்தன்னைக்கு தலையில பலத்த காயங்களோட இறந்து சடலமா ராஜம்மாள் கிடந்திருக்காங்க. இது தொடர்பான தகவல் அறிஞ்சு அங்க போன போலீசார் ராஜம்மாளோட உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக salem அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. தொடர்ந்து கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு கொலை வழக்குல சிக்கி ஜாமீன்ல வெளிவந்திருக்கிற ராஜம்மாளோட தங்கை மகனை கைது செஞ்சு அவர்கிட்ட தீவிர விசாரணை மேற்கொண்டிருக்காங்க. விசாரணையில செல்வம் அப்படிங்கிற அந்த நபர் தான் தான் தன்னோட பெரியம்மாவை அடிச்சு கொலை பண்ண அப்படிங்கிறத ஒத்துக்கிறாரு. அவர் கொடுத்த வாக்குமூலத்துல குடிபோதையில அவரு ராஜம்மாளோட வீட்டுக்கு போனதாகவும், அப்போ ராஜம்மாள் கொலைகாரனான நீ ஏன் என் வீட்டுக்கு வர அப்படின்னு சொல்லிட்டு இனிமே இங்க வராத அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால ஆத்திரமடைஞ்சு செல்வம் ஒரு கரண்டியை வச்சு ராஜம்மாளோட தலையில சரமாரியா தாக்கியிருக்காரு. இதுல பலத்த காயமடைஞ்சு ராஜம்மாள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்காங்க. இதையடுத்து செல்வம் அங்க இருந்த ரத்தக்கரையெல்லாம் தண்ணியை ஊத்தி சுத்தம் பண்ணிட்டு அங்கிருந்து தப்பிச்சு ஓடி போயிருக்காரு. விசாரணையில இது எல்லாம் தெரிய வந்ததை அடுத்து செல்வத்தை காவல்துறையினர் கைது செஞ்சு அவர்கிட்ட இப்ப தீவிர விசாரணை நடத்திட்டு வராங்க. இந்த சம்பவம் அந்த பகுதி பொதுமக்கள் மத்தியில பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு.